ஹாய் பேரண்ட்ஸ், நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. போன வீடியோவில் 0 to 3 months குழந்தைங்களுடைய டெவலப்மெண்டல் மைல்ஸ்டோன்ஸ் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் 3 months to 6 months குழந்தைங்களோட நார்மல் மைல்ஸ்டோன்ஸ் என்னென்ன, எந்தெந்த ஏஜில் எந்தெந்த மைல்ஸ்டோன்ஸ் அச்சீவ் ஆகும், மைல்ஸ்டோன்ஸை அச்சீவ் ஆகிறதுக்கு அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு பேரண்ட்ஸு வீட்டில் என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், கடைசியாக என்னென்ன ரெட் ஃபிளாக் சைன்ஸ், அதாவது இந்த சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா உடனே வந்து டிலே பண்ணாமல் டாக்டர்கிட்ட காமிக்கணும், அது என்னென்ன சிம்டம்ஸ், இதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் டீட்டெயிலாக பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், குழந்தைங்களோட டெவலப்மெண்டல் மைல்ஸ்டோன்ஸ் வந்து 6ஆ பிரிச்சுக்கலாம். Gross motor, fine motor, social, language, vision and hearing. இந்த 6ல குழந்தைங்க வந்து 3 months to 6 months குழந்தைங்களுக்கு இந்த 6 மைல்ஸ்டோன்ஸ்ல என்னென்ன விஷயங்கள் அச்சீவ் ஆகும் அதை பத்தி தான் இன்னைக்கு நான் பேச போறேன். ஃபர்ஸ்ட் வந்து கிராஸ் மோட்டார் மைல்ஸ்டோன்ஸ் பத்தி பார்க்கலாம். இந்த 3 மாசத்துல தான் குழந்தைங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடக்கும். அதாவது கழுத்து நிற்க ஆரம்பிக்கும். நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 மாசம் முடியும் போது கழுத்து நிற்க ஆரம்பிக்கும். அதே வந்து ஒரு 5 months ஆகும்போது நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். ஸோ குழந்தைங்க வந்து 5 மாதம் குழந்தைங்க நீங்கள் வந்து கையில் தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட தலை வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும், சைடில் திரும்பி பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இதே வந்து நீங்கள் 2 மாதம் குழந்தைய பிடிச்சிங்க அப்படின்னா தலை வந்து டோக்குன்னு ஃப்ரண்ட்ல விழும். ஸோ அதுதான் வந்து நெக் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹெட் கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா 3 monthsல ஸ்டார்ட் ஆகும். 5 monthsல எல்லா குழந்தைங்களுக்கும் அது அச்சீவ் ஆயிரும். அடுத்ததாக வந்து நீங்கள் குழந்தைய பிடிச்சி உட்கார வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 மாசத்துல வந்து அவங்களுடைய முதுகு வந்து வளைஞ்சிருக்கும். அதே வந்து ஒரு 4 மாசம் ஆகும்போது குழந்தைங்களோட முதுகு வந்து ஸ்ட்ரெயிட்டா இருக்கும். அதாவது நீங்க கையை பிடிச்சி தான் உட்கார வைப்பீங்க, ஆனால் உட்கார வைக்கும்போது முதுகு வந்து பேக்ல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா இருக்கும். இதே 6 மாசத்துல பார்த்தீங்கன்னா குழந்தைங்களே கை ரெண்டையும் ஃப்ரண்ட்ல வச்சு சிட் வித் சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ட்ரைபாடு போஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ட்ரைபாட் மாதிரி கை ஃப்ரண்ட்ல 2 கை வச்சுட்டு அவங்க உட்காருவாங்க. இது வந்து 6 monthsல குழந்தைங்களுக்கு நடக்கும். அடுத்ததாக குழந்தைங்க வந்து குப்புற படுக்கும்போது 3 மாசத்துல பார்த்தீங்கன்னா தலையை வந்து நல்லா தூக்கி பார்ப்பாங்க. அதே வந்து ஒரு 4 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வந்து தலை, செஸ்ட் எல்லாத்தையுமே தூக்குவாங்க. குழந்தை வந்து இந்த ஃபோர் ஆர்ம் பார்ட் கை தரையில வச்சு அவங்க வந்து ஒரு சப்போர்ட்டா வந்து ரொம்ப நேரம் வந்து தலையை இப்படி தூக்கி பார்ப்பாங்க. இதே 6 மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா கையோட இந்த பார்ட்டை வச்சு எக்ஸ்டெண்டட் ஆர்ம் பொசிஷன்ல வந்து இந்த படத்துல இருக்கிற மாதிரி நல்லாவே வந்து தலையை வந்து தூக்குவாங்க. தலை, நெஞ்சு எல்லாமே வந்து தூக்கி இருக்கும் அவங்களுக்கு. அடுத்ததான் வந்து இந்த 3 to 6 months குழந்தைங்களை வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 4 monthsல வந்து நீங்க குழந்தைய பிடிச்சி நிக்க வைக்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப குஷியாக வருவாங்க, ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டடாக வந்து நிற்க ஆரம்பிப்பாங்க. அப்படி நிற்கும் போது நீங்கள் வந்து பிடிச்சிங்க அப்படின்னா லைட்டாக நிற்பாங்க. இது ஒரு 6 மாசத்துல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க வெயிட்டை வந்து அந்த காலில் வந்து அவங்க தாங்குற அளவுக்கு நல்லாவே ஸ்டடியாக நிற்பாங்க. பட் நிற்கிறதுக்கு வந்து அவங்க ரொம்ப விருப்பப்படுறாங்கன்னு சொல்லி ரொம்ப நேரம் நிற்க வைக்கவும் கூடாது. அது மாதிரி வந்து பண்ணாலும் தப்பு தான்.
குழந்தைங்க ஆசைப்படுறாங்கன்னா நீங்க வந்து சும்மா ஒரு 5 செகண்டோ இல்லை வந்து ஒரு 30 செகண்ட் வரைக்கும் அவங்கள அந்த மாதிரி பிடிச்சி நிற்க வைக்கலாம். பட் அதுக்கப்புறம் அவங்களாவே உட்காந்துருவாங்க. இல்லைனாலும் நீங்க வந்து உட்கார வச்சிருங்க, ரொம்ப நேரம் நிற்க வைக்கக்கூடாது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா குப்புற விழுறது. இது பெரும்பாலான குழந்தைங்களுக்கு 4 to 5 மந்த்ஸ்ல நடக்கும். ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா நேராக படுத்திருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் சைடில் ஒரு கிழிச்சு கொடுப்பாங்க, அப்புறம் ஒரு கிழிச்ச போர்ஷன்ல இருந்து திருப்பி நேராக வருவாங்க. இதை தான் வந்து முதல்ல பண்ணுவாங்க. ஒரு 5 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிழிச்சு படுக்கிறவங்க வந்து குப்புற விழுவாங்க, அப்புறம் குப்புறத்துல இருந்து திருப்பி ஒரு கிழிச்சு வருவாங்க. 6 மாசம் ஆகும்போது எல்லா குழந்தைங்களுமே குப்புற விழுந்துருவாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து கிராஸ் மோட்டார் மைல் ஸ்டோன்ஸ். முக்கியமாக வந்து இதில் கழுத்து நிற்கிறதும் குப்புற விழுறதும் வந்து பெரும்பாலான குழந்தைங்க அச்சீவ் ஆகிடுவாங்க. 6 மாசம் முடியும் போது நிறைய குழந்தைங்க வந்து சப்போர்ட்டோட உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் தான் வந்து மேஜர் கிராஸ் மோட்டார் மைல் ஸ்டோன்ஸ். அடுத்தது ஃபைன் மோட்டார் மைல் ஸ்டோன்ஸ் பத்தி பார்க்கலாம். ஃபைன் மோட்டார் அப்படின்றது குழந்தைங்களோட விரல்களை வச்சு அவங்க என்ன பண்றாங்கன்றது தான் ஃபைன் மோட்டார் மைல் ஸ்டோன்ஸ். 3 மாசம் முடிவுல பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து அவங்களுடைய 2 கையையும் வந்து ஃப்ரண்ட்ல கொண்டு வந்து அவங்களுடைய விரல்களை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இது வந்து ஹேண்ட் ரிகார்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஏஜ்ல தான் பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து அவங்களுடைய விரல்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. முகத்துக்கு நேராக கொண்டு வந்துட்டு அந்த விரல்களை வந்து பார்ப்பாங்க, நீட்டுவாங்க, மடப்பாங்க, கை எப்படி வச்சு பார்ப்பாங்க. ஸோ ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணுவாங்க. ஸோ அவங்க கைகளை வச்சு அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து அது என்ன ஏதுன்றதை வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. 5 மந்த்ஸ் வரைக்கும் அந்த ஹேண்ட் ரெக்கார்டு அப்படின்னு சொல்றது விரல்களை வச்சு அவங்க வந்து விளையாடுறது இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு 4 மாசம் ஆகும்போது நேராக படுத்திருக்காங்க, அவங்களுக்கு தலைக்கு நேராக ஏதாச்சும் ஒரு பொம்மையை வந்து நீங்கள் கட்டி தொங்க விடுறீங்க அப்படின்னா 2 கையாலேயும் அந்த பொம்மையை வந்து ரீச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அது வந்து பை டெக்ஸ்ட்ரஸ் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவோம். பொம்மையோ இல்லை ஏதாச்சும் ரிங்கோ ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து அவங்களுடைய தலைக்கு நேராக நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின் போது 2 கையும் கொண்டு வந்து அதை பிடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இதே ஒரு 6 மாதம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கையால் அந்த பொருளை வந்து ரீச் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இது வந்து யூனி டெக்ஸ்ட்ரஸ் அப்ரோச்னு சொல்லுவோம். ஃபைன் மோட்டாரை பொறுத்த வரைக்கும் 4 மாசத்துல 2 கையால வந்து பொருளை வந்து பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. 6 மாசத்துல ஒரு கையால பிடிப்பாங்க, அவ்வளவுதான். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மைல் ஸ்டோன், எப்படி வந்து அவங்க அந்த சொசைட்டியோட அடாப்ட் ஆகுறாங்க அப்படின்றது. 3 மாசம் முடியும் போது பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அம்மா யாரு அப்படின்றது தெளிவா தெரிஞ்சிடும். 6 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து கண்ணாடியை பார்த்து ரொம்ப வந்து விளையாடுவாங்க. மிரர் பிளே அப்படின்னு சொல்லுவோம். கண்ணாடி காமிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் அந்த கண்ணாடியோட விளையாடுவாங்க, அதுல இருக்கிற உருவத்தோட விளையாடுவாங்க. அது வந்து தான் அப்படின்றது அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து அவங்க முக பாவனைகள்லாம் பண்ணுவாங்க. நாக்கு நீட்டுறது, கண்ணு உருட்டுறது, இப்படி பண்றது, இது எல்லாமே வந்து பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா அதை அப்படியே காப்பி பண்ணி பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது எல்லாமே 6 மந்த்ஸ்ல நடக்கும். இந்த 6 மந்த்ஸ்ல இன்னொரு ஒரு விஷயமும் நடக்கும். அது என்னன்னா ஸ்ட்ரேஞ்சர் ஆன்சைட்டி. அதாவது அது வரைக்கும் ஒரு 4 மாசம் ஒரு 3 மாசம் குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட வேணாலும் ஈஸியா போயிடுவாங்க. ஒரு 6 மாசம் வரும்போது அம்மா யாரு, தாய் யாரு எல்லாமே அவங்க நல்லா தெரிஞ்சிடும். ஸோ மற்றவங்கள்ட்ட போறதுக்கு அவங்க பயப்படுவாங்க. அதை வந்து ஸ்ட்ரேஞ்சர் ஆன்சைட்டி அப்படின்னு சொல்லுவோம். 6 மாசத்துக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு அது டெவலப் ஆகும். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா லாங்குவேஜ் மைல் ஸ்டோன்ஸ், அவங்களுடைய பேச்சு திறன் எப்படி வளருது அப்படின்றது. 3 மாசம் ஆகும்போது குழந்தைங்க வந்து கூயிங் சவுண்டு வந்து விடுவாங்க. அதாவது கூ கூ அப்படின்னு சொல்லி சவுண்டு வந்து அவங்க அப்பதான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வாயிலேருந்து சவுண்டு வர ஆரம்பிக்கும். 4 மாசத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சத்தமா சிரிப்பாங்க. நீங்க என்ன விளையாட்டு காமிச்சாலும் வந்து ரொம்ப வந்து அழகா சிரிப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 4 மந்த்ஸ்ல நடக்கும். அடுத்து ஒரு 5 மந்த்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா கு அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்டான சவுண்டை வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. 6 மாசம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா மா தா பா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எழுத்தா வந்து அவங்க பேசுவாங்க. அது வந்து மோனோ சிலபல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் தான் வந்து மேஜர் லாங்குவேஜ் மைல்ஸ்டோன்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஷுவல் டெவலப்மெண்ட். 3 மாசத்துல பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட முன்னாடி வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் காமிச்சீங்கன்னா அந்த பொருள் வந்து நல்லா உத்து பார்ப்பாங்க. 3 மந்த்ஸ் முடியும் போது அந்த பொருளை வந்து நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் இந்த சைடு வரைக்கும் கொண்டு போனீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. திருப்பி இப்படியே கொண்டு வரீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து சைடு வரைக்கும் ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180 டிகிரிக்கு அவங்களோட அந்த விஷுவல் ஃபிக்சேஷன் அண்ட் ஃபாலோயிங் வந்து இருக்கும். ஒரு 6 மந்த்ஸ் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லாவே வந்து திரும்பி பார்ப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் பொருளை ஃபேஸ்க்கு முன்னாடி கொண்டு வரணும்னு இல்லை, சைடில் எங்கேயாச்சும் ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா கூட அவங்க வந்து ஃபுல்லாக திரும்பி அந்த பொருளையே வந்து பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கோ அந்த பொருள் பக்கமாக அவங்களாவே திரும்பி பார்ப்பாங்க. இதுதான் வந்து மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விஷனில் வந்து ஏற்படக்கூடிய டெவலப்மெண்ட். அடுத்ததாக வந்து ஹியரிங், காது கேட்குற திறன். 3 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சவுண்டு ஏதாச்சும் ஒரு பக்கம் நீங்கள் வந்து சவுண்டு இருக்குது அப்படின்னா அந்த சவுண்டு பக்கம் திரும்புவாங்க. உதாரணத்துக்கு குழந்தை இப்படி படுத்திருக்காங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு மணி அடிக்கிற சவுண்டு கேட்குதுன்னா உடனே வந்து குழந்தை வந்து தலையை திருப்பி எங்கே சவுண்டு வருதுன்னு சொல்லி பார்ப்பாங்க. அதே குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஆகும்போது அவங்களோட எந்த டைரக்ஷனில் வருது, முக்கியமாக கீழே வரக்கூடிய சவுண்டு வந்து அவங்களுக்கு தெரியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குழந்தை வந்து ஹாலில் படுத்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஹாலில் வந்து அவங்க சென்டராக படுத்திருக்காங்க. நீங்கள் வந்து குழந்தையோட கால் பக்கத்தில் நின்றுட்டு ஏதாச்சும் ஒரு சவுண்டை நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு பெல்லோ இல்லை வந்து ஃபோனில் ஏதாச்சும் ஒரு சவுண்ட் நீங்கள் வந்து ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தை வந்து டைரெக்டாக அந்த பக்கம் திரும்பி கீழே குனிஞ்சு பார்ப்பாங்க. அதாவது எந்த பக்கம் வருது சவுண்டு அப்படின்றத அவங்க லோக்கலைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது வந்து அரௌண்ட் ஒரு 6 மந்த்ஸ்ல நடக்கும். ஒரு 7 மந்த் 8 மந்த் அப்படின்னு ஆகும்போது அவங்க வந்து நல்லா கரெக்டாகவே லோக்கலைஸ் பண்ணுவாங்க. அதை பற்றி அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து மேஜர் மைல் ஸ்டோன்ஸ். ஸோ இந்த 3 to 6 மந்த்ஸில் பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய மைல் ஸ்டோன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து கழுத்து நிற்கிறது, குப்புற விழுறது, சப்போர்ட்டோட உக்காடுறது, ஏதாச்சும் பொருளை கொடுத்தோம் அப்படின்னா 2 கையாலேயோ இல்லை ஒரு கையாலேயோ பிடிக்கிறது, மற்றவங்களை பார்த்து பயப்படுறது, அதாவது ஸ்ட்ரேஞ்சர் ஆங்ஸைட்டி, அப்புறம் பேசும்போது பார்த்தீங்கன்னா மோனோசிலபிள் வேர்டுன்னு சொல்லுவோம், அதாவது மாப்பா அது மாதிரி, இதெல்லாம் வந்து மெயினாக வந்து டெவலப் ஆகிருக்கணும். அடுத்ததாக குழந்தையோட டெவலப்மெண்ட்டுக்காக பேரண்ட்ஸ் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுங்க, குழந்தையோட பேசுங்க, சிரித்து விளையாடுங்க. ஒரு 6 மாதம் கிட்டலாம் ஆகும்போது நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு சைகை பண்ணுங்க. நீங்கள் வந்து இப்போ நாக்கை நீட்டுங்க, குழந்தை அதை அப்படியே திருப்பி பண்ணுறாங்களா அப்படின்றத செக் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கண்ணை இப்படி இப்படி பாருங்க, இல்லை கண்ணை மூடுங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு சைகை பண்ணும்போது அதை வந்து குழந்தை இமிட்டேட் பண்ணுறாங்களா அப்படின்றத பாருங்க. இமிட்டேட் பண்ணாங்கன்னா அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுங்க. அதே சமயம் குழந்தையோட நீங்கள் விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு சைகை பண்ணுறாங்களா அதை நீங்கள் திருப்பி இமிட்டேட் பண்ணுங்க. ஸோ that வந்து குழந்தைக்கு வந்து நம்ம பண்ணுறது வந்து அவங்க திரும்பி பண்ணுறாங்க, நம்மளை ஏதாச்சும் சொன்னோன்னா அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு உணர்வு ஏற்படும். குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு நீங்கள் மெயினாக பண்ணுறது அவங்களோட ரெகுலராக கம்யூனிகேட் பண்ணுங்க, அவங்களோட நல்லா பேசுங்க. இது பண்ணாலே வந்து போதும். அடுத்ததாக வந்து டம்மி டைம் வந்து இந்த டைம்லேயும் பண்ணலாம். டம்மி டைம் பற்றி நான் ஏற்கனவே போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன். ஸோ டம்மி டைம் ரெகுலராக பண்ணும்போது குழந்தைங்க வந்து சீக்கிரம் குப்புற விழுந்துருவாங்க, உட்காரத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க. மூணாவதாக வந்து குழந்தை வந்து இப்போ குப்புற விழுந்துட்டாங்க அப்படின்னா குழந்தையோட ஃப்ரண்ட்ல வந்து குழந்தைக்கு அட்ராக்ட் ஆகிற மாதிரி red colour, green colour, yellow colour இந்த 3 கலர்ல வந்து டாய்ஸ் வைங்க. ஸோ that அவங்க வந்து அதை ரீச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ குப்புற விழுந்ததுக்கு அப்புறம் தவழ ஆரம்பிக்கணும். அந்த தவழ்றதுக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி குழந்தை வந்து நேராக படுத்திருக்காங்கன்னா கூட அவங்களுடைய முகத்துக்கு இந்த சைடு இல்லை இந்த சைடு வந்து ஏதாச்சும் பொருள் வச்சிங்க அப்படின்னா அதை பார்க்கறதுக்காக குழந்தை வந்து குப்புற விழுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து திரும்பி பார்ப்பாங்க, திரும்பி அந்த பொருளையே பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச பொருளை வந்து அவங்களுக்கு பக்கத்தில் இன்ட்ரெஸ்டிங்கான பொருளை வந்து நீங்கள் வச்சீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து குப்புற விழுறதோ இல்லை தவழ்றதோ வந்து அவங்க அச்சீவ் பண்ணுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வெளியில கூட்டு போங்க. யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் 3 months வந்து நீங்கள் அவுட்டோர் வந்து அதிகமாக கூட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். பட் 3 monthsக்கு அப்புறம் நீங்கள் வந்து வெளியில கூட்டு போகலாம், பார்க்கெல்லாம் கூட்டு போகலாம். ஏன்னா குழந்தைங்க ஓரளவுக்கு தலை நிற்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் நல்லா தோல்லே வச்சுட்டு கூட நீங்கள் வந்து வெளியில கூட்டு போகலாம். கூட்டு போகும்போது ஒரு ஒரு விஷயமா சொல்லுங்க. பார்க்கெல்லாம் போறீங்க அப்படின்னா மற்ற குழந்தைங்க விளையாடுவாங்க, அந்த டாய்ஸ் பேர்லாம் சொல்லலாம். இப்போ வழியில வந்து ஏதாச்சும் அனிமல்ஸ் இருக்கு, மாடுலாம் இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து மாடு இல்லை கவ் அப்படின்னு சொல்லலாம், டாக்ஸ் சொல்லலாம். இது மாதிரி வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு நாளாச்சும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது குழந்தைய வெளியில கூட்டு போங்க. வெளியில கூட்டு போய் நடக்க முடியலனாலும் வீட்டுக்கு வெளியே மேலேயாச்சும் மொட்டை மாடி இருக்கு, பால்கனி இருக்குன்னா அங்கேயாச்சும் கூட்டு போயிட்டு குழந்தைங்களை வந்து மற்ற விஷயங்களை வந்து காமிங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையோட டெவலப்மெண்ட் வந்து நல்லா இருக்கும். அடுத்ததாக வந்து ரெட் ஃபிளாக் சைன்ஸ் பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து உங்கள் குழந்தை அச்சீவ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கூட்டு போகணும். 6 months ஆயிடுச்சு, குழந்தைக்கு வந்து ஹெட் கண்ட்ரோல் வரல, நீங்க உட்கார வச்சாலும் அவங்க சப்போர்ட்டோட உட்காரல, ஏதாச்சும் ஒரு பொருள் காமிக்கிறீங்க, அந்த பொருளை வந்து அவங்க 2 கையும் தூக்கி ரீச் பண்ணல, நீங்க வந்து பொருள் வந்து குழந்தையோட ஃபேஸ்ல வந்து நீங்க சைட்ல சைட்ல மூவ் பண்ணும்போது குழந்தை வந்து அதை ஃபாலோ பண்ணல, இல்ல வாயில இருந்து எந்த சவுண்டும் வரல, குழந்தைங்க டம்மி டைம்ல போடும்போது தலையே தூக்கி பார்க்கல, உங்க குழந்தைக்கு 6 மாசம் ஆனதுக்கு அப்புறமும் இந்த டெவலப்மெண்ட் எதுவுமே வந்து உங்க குழந்தைக்கு அச்சீவ் ஆகலை அப்படின்னா சம்திங் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பா வந்து பீடியாட்ரிஷியன் கூட்டு போய் காமிங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து 3 to 6 months குழந்தைங்களோட டெவலப்மெண்ட் பற்றி பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் 6 to 9 monthsோட Developmental milestones பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.